வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இராணுவத்தினரை போர்க்குற்றவாளிகளாக்கும் அரசாங்கம், ஆத்திரத்தில் நாமல் ராஜபக்ஷ. உலுக்கே தென்னவின் விசாரணையில் சாட்சியாக முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர். சிறையில் கரகட்டாவின் பேனாவை எடுத்த காவல்துறை அதிகாரிக்கு நேர்ந்த நிலை. பதவி நீக்கம் செய்யப்பட்டார் தேசபந்து தென்னகோன், உடனடியாக ஏற்படுத்தப்பட்ட மாற்றம். முடிந்தது தேசபந்துவின் கதை, வாக்களிக்காதது ஏன்? அர்ச்சுனா எம்பி விளக்கம். அனைத்தும் அரசியல் பழிவாங்கல், அரசுக்கு மகிந்த சாட்டியடி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
விடுதலை புலிகள் அமைப்புக்கு நிதி வழங்கியவர்கள் முதலீட்டாளர்களாகவும் அந்த அமைப்பிடமிருந்து நாட்டை பாதுகாத்த படை வீரர்கள் போர் குற்றவாளிகளாகவும் பார்க்கப்படும் நிலை தற்போதைய ஆட்சியின் கீழ் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். வடக்கில் அப்பாவி இளைஞர்களின் கழுத்தில் சயனைட் குப்பிகளை தொங்க விடுவதற்கு நிதி வழங்கிய தமிழ் டயஸ்போராக்களை மிகப்பெரிய முதலீட்டாளர்களாக கருதும் அரசாங்கம் போரை முடிவுக்கு கொண்டு வந்த படையினரை குற்றவாளியாக பார்க்கிறதாக அவர் தெரிவித்தார். முன்னாள் கடற்படை தளபதி சிறையில் உள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பை ஊக்குவித்தவர்கள் என்று முதலீட்டாளர்கள், அந்த அமைப்பிடமிருந்து நாட்டை பாதுகாத்தவர்கள் போர் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். விடுதலை புலிகளால் செய்ய முடியாமல் போன கலாச்சார சீரழிவை தற்போதைய அரசாங்கம் செய்வதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் தான் வரலாற்று பாடத்தை நீக்கியுள்ளதாகவும் அவர் அரசாங்கத்தினை சாடியுள்ளார். முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் நிஷாந்த உலுக்கேதென்ன பங்கேற்ற அடையாள அணிவகுப்பானது புலனாய்வாளர்களால் அழைத்து வரப்பட்ட முன்னாள் மூத்த விடுதலை புலிகள் புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த ஒருவர் பதிலளிக்கவோ தவறியதால் எதிர்பாராத விதமாக ரத்து செய்யப்பட்டதாக இலங்கை ஊடகங்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. விசாரணையில் நீதவான் சிங்களத்தில் எழுப்பிய கேள்விகளை புரிந்து கொள்ளவோ அல்லது பதிலளிக்கவோ தவறியதால் ரத்து செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் உள்ள விடுதலை புலிகளின் முன்னாள் துணை புலனாய்வு தலைவரான பாரதி என்று அடையாளம் காணப்பட்ட சாட்சி கொலை முயற்சி விசாரணை தொடர்பில் அட்மிரல் உலுகேதென்னவை அடையாளம் காண குற்றப்புலனாய்வுத்துறையால் அழைத்து வரப்பட்டார். இருப்பினும் பொல்கபேலா நீதிமன்றத்தில் நடைபெற்ற அடையாள அணிவகுப்பின் போது பாரதியால் சிங்களத்தில் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாரதி சிஐடிக்கு அளித்த எழுத்துப்பூர்வ அறிக்கை சிங்களத்தில் பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ ஆவணத்தில் மொழிபெயர்ப்பாளரை பற்றி எதுவும் குறிப்பிடவில்லை என்றும் இதனால் அறிக்கை எவ்வாறு பெறப்பட்டது என்பது குறித்து சட்டம் மற்றும் நெறிமுறை கவலைகள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடையாள அணிவகுப்பு செல்லாததாக்கப்பட்ட போதிலும் கொலை முயற்சி குற்றச்சாட்டின் தீவிரம் காரணமாக பிணை வழங்க முடியாது என நீதவான் குறிப்பிட்டுள்ளார்.
சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தற்காரருமான நதுன் சிந்தக விக்ரமரத்ன அல்லது கரக்கட்டா என்பவரின் பேனாவை சிறைக்குள்ளிருந்து எடுத்த காவல்துறை அதிகாரியை நீ என் பேனாவை எடுத்தாய், நான் வெளியே வந்தது உன்னை கவனித்துக் கொள்கிறேன் என மிரட்டல் விடுத்துள்ளார். குற்றப்புலனாய்வுத்துறையின் துணை ஆய்வாளரால் இது தொடர்பில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அச்சுறுத்தலுக்குள்ளான அதிகாரி தற்போது தங்காலை பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் தங்காலை பிரிவில் பணியாற்றி வருகிறார். மேலும் கிளிநொச்சி பயங்கரவாத புலனாய்வு பிரிவில் இருந்து தங்காலை பழைய சிறையில் சிறப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக அந்த அதிகாரி கூறினார். நேற்று காலை ஆறு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை பயங்கரவாத புலனாய்வு பிரிவில் கடமைக்காக வந்தபோது நதுன் சிந்தக விக்ரமரத்ன அல்லது கரக்கட்டா காலை எட்டு மணியளவில் குளிப்பதற்காக அறையிலிருந்து வெளியே அழைத்துச் செல்லப்பட்டார். சந்தேக நபர் குளித்துக் கொண்டிருந்த போது அறையில் ஒரு காபன் பீனா கண்டுபிடிக்கப்பட்டது. சந்தேக நபர் குளித்த பின்னர் அறைக்கு திரும்பி வந்தபோது காபன் பீனா காணாமல் போனதைக் கண்டு அவரை மிரட்டினார். மேலும் தங்காலை தலைமையக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக மூத்த காவல்துறை அதிகாரி தெரிவித்தார். யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்த கார் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து கடலுக்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. சங்குப்பிட்டி பாலத்துக்கு அருகாமையில் நேற்று இந்த விபத்து இடம்பெற்றது. யாழில் இருந்து கிளிநொச்சிக்கு சென்று மீண்டும் யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்த போதே குறித்த விபத்து ஏற்பட்டது. விபத்து இடம்பெறும் போது காருக்குள் மூன்று இளைஞர்கள் இருந்த போதும் எவரும் காயங்களுக்கு உள்ளாகவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீண்ட முயற்சியின் பின்னர் கார் கடலில் இருந்து மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் பெரும் தொகை கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த கேரளா கஞ்சா தொகுதி கிழக்கு ஆழியவளை களப்பு பகுதியில் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. கடற்படைக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் நேற்றைய தினம் ஆழியவளை மற்றும் கட்டைக்காட்டு பகுதி முழுவதும் கடற்படையால் ஒரு தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன் பொழுது ஆழியவளை களப்பு பகுதியில் முப்பது பொதிகள் அடங்கிய நூற்றி இரண்டு கிலோ முன்னூற்று ஐம்பது கிராம் நிறையுடைய இருபத்தி மூன்று மில்லியனுக்கும் அதிகம் மதிப்புள்ள கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய எந்த ஒரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகை குறைப்பு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கருத்து வெளியிட்டார். இது தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், அரசியல் பழிவாங்கலுக்காக அரசாங்கம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் கொழும்பில் உள்ள விஜயராம மாவத்தை விட மெதமுலன மாளிகை மிகச் சிறந்ததென்றும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அது ஒரு பிரச்சனை அல்ல என்றும் தான் பெற்ற சலுகைகள் பொதுமக்களிடமிருந்து பெற்றவை என்றும் அதற்கு மேல் எதுவும் முக்கியமில்லை என்றும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் மக்களிடமிருந்து பெற்ற அங்கீகாரம் இருக்கும் வரை அவர்கள் தங்களிடமிருந்து எந்த சலுகைகளை நீக்கினாலும் பிரச்சனை இல்லை என்றும் அவர் கூறினார்.
கொழும்பில் ஆட்டோ சாரதியொருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தெமட்டகொடை கெட்டப்பில பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய இளைஞரை இவ்வாறு கைது செய்யப்பட்டார். கொழும்பு தெமட்டகொடை காவல் பிரிவுக்குட்பட்ட தர்மாராம வீதி பிரதேசத்தில் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி இரவு வேளை கழுத்து வெட்டப்பட்டு ஓட்டோ சாரதி ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொழும்பு மாதம்பட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்பது வயதுடைய நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பில் தெமட்டகொடை காவல்துறையால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்காக நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் தீர்மானத்துக்கு ஆதரவாக நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள் பெறப்பட்டன. அதன்படி பிரேரணை பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சம்பவம் நடந்த சிறிது நேரத்தில் தேசபந்து தென்னக்கோன் அதிகாரப்பூர்வ முகநூல் பதிவில் சீருடை அணிந்த முக்கிய படத்தை அகற்றி அதற்கு பதிலாக ட்ரை கோட் அணிந்த புகைப்படத்தை இணைத்துள்ளார். மேலும் அவருடைய முகநூல் கணக்கில் தனிப்பட்ட தகவலின் கீழ் உள்ள பதவிகளின் அனைத்து விவரங்களும் நீக்கப்பட்டுள்ளன. இதில் சிறப்பு என்னவெனில், பிப்ரவரி நான்காம் தேதி முதல் ஆறு மாதங்களாக செயற்படாமல் இருந்த அவரின் அதிகாரப்பூர்வ முகநூல் கணக்கு புதுப்பிக்கப்பட்டுள்ளது. தென்னக்கோன் காணாமல் போன முழு காலகட்டத்திலும் அவரின் முகநூல் கணக்கில் எந்த செயற்பாடுகளும் இல்லை என்பது இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. யாழில் காணாமல் போன கடற்றொழிலாளர்கள் இருவர் பாதுகாப்புடன் மீட்கப்பட்டுள்ளனர். இந்த இருவரும் நேற்றைய தினம் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சேந்தாங்குளம் பகுதியில் இருந்து நாற்பது மற்றும் ஐம்பது வயதுடைய இருவர் நேற்றைய தினம் கடல் தொழிலுக்கு படகொன்றில் சென்றனர். இவ்வாறு தொழிலுக்கு சென்ற இருவரும் திரும்பி வரவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து காணாமல் போனவர்களை தேடும் நடவடிக்கைகளில் கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடற்படையினர் இணைந்து ஈடுபட்டுள்ளனர். இதன் பொழுது படகு முழுமையாக பழுதடைந்த நிலையில் இரண்டு கடற்தொழிலாளர்களும் கடலில் தத்தளித்தனர். இதையடுத்து தேடிச் சென்ற கடற்தொழிலாளர்களால் பாதுகாப்புடன் குறித்த இருவரும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை சுமார் இருநூறு பேர் வரையில் பார்வையிட்டனர். புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் நேற்று செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. அவற்றை சுமார் இருநூறு பேர் பார்வையிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனி மனிதனுடன் தொடர்புடைய சான்று பொருட்கள் சாட்சிப்படுத்தப்பட்டன. இனிவரும் காலங்களில் தனி மனிதனுடன் தொடர்புடைய சான்று பொருட்கள் மீட்கப்பட்டால் அவற்றை காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பு பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் வாக்களிப்பில் நடுநிலை வகித்தார். இந்த விடயம் பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் அர்ச்சுனா ராமநாதன் ஊடகங்களுக்கு செவ்வியொன்றை வழங்கியுள்ளார். குறிப்பாக தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான வாக்கெடுப்பில் ஆதரவாக நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளும் எதிராக வாக்குகள் எதுவும் அளிக்கப்படவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.